ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, ஒரு சில கமெண்ட்ஸுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நேற்று போட்டிருந்த வீடியோவில் வந்து நிறைய பேர் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு சிலர் வந்து அம்மாவுக்கு வந்து நல்லா சாரீ வாங்கி கொடுங்க, அம்மா எங்கே போனாலும் நல்லா சாரியாக கட்டுறதில்ல, வளையல் வாங்கி கொடுங்க, அம்மாவுக்கு பூ வாங்கி வச்சு விடுங்க, செப்பல் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. உங்கள் அன்புக்கும் அக்கறைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து அம்மாவை அம்மாவுக்கு வந்து சாரீ எல்லாம் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரீ இல்லாமலாம் இல்லை, நிறைய இருக்குது. இந்த கமெண்ட்டுக்கு நான் ரிப்ளை பண்ணிட்டு இன்னொரு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சாரீ எல்லாம் நிறைய இருக்குது. அம்மாவோட சாரியும் இருக்குது, நானும் எடுத்து கொடுத்துருக்கேன். எங்கள் பெரியம்மா வந்து அப்படியே வச்சுருப்பாங்க, புதுசாக வச்சு அப்படியே அம்மாவுக்கு கொடுத்துருவாங்க. அந்த சாரீ எல்லாம் இருக்குது, நிறைய சாரீ இருக்குது. நான் ஒரு நாளைக்கு வந்து எங்கள் அம்மாவோட சாரீ கலெக்ஷன்ஸ் மட்டும் நான் வீடியோ போடுறேன், நீங்கள் பாருங்கள். சாரீ எல்லாம் நிறைய இருக்குது. ஆனால் அவங்க வந்து எப்போவுமே வந்து ஒரே சாரியே கட்டுவாங்க. அதிகமாக சாரீ யூஸ் பண்ணவே மாட்டாங்க, அப்படியே பீரோவில் அப்படியே இருக்கும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வச்சுருக்க மாட்டாங்க. மேட்சுக்கு மேட்சாக தைச்சு கரெக்டாக வச்சுருக்க மாட்டாங்க. எங்கள் எங்கள் ஏரியா சைடில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு டெய்லரே வந்து அமைய மாட்டேங்குது. நல்ல டெய்லராக எங்கள் அம்மா ஒரு அளவு கொடுத்து அவங்க ஒரு அளவு தைச்சி வச்சிடுறாங்க. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது. நான் கோபியில் ஒரு டைம் நான் எப்போவுமே ஸ்டிச் பண்ணுற பக்கம் கொடுத்து தைச்சா அது எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல. அதனால் அது ஒரு பெரிய கஷ்டமாக இருக்குது. ஏன்னா சே ப்ளவுஸ் நல்லா தைச்சி கொடுத்தாங்கன்னா எல்லா சாரிக்குமே நான் ப்ளவுஸ் எடுத்து நீட்டாக தைச்சி கொடுத்துருவேன். ப்ளவுஸ் அந்த தைக்காத ப்ளவுஸ் நான் டெஜன் டெஜனாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கேன். அதுவே நிறைய தைக்காமல் அப்படியே கிடக்கு. சாரீ எல்லாம் நிறைய இருக்குது, நான் வீடியோ போடுறவங்களுக்கு. செப்பல் வந்து ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வாங்கி கொடுத்துருந்தேன். வளையலும் வாங்கி கொடுத்துருக்கேன், கேரண்டி வளையல் வாங்கி கொடுத்துருக்கேன். அது அப்படியே பொட்டியில் வந்து பத்திரமா தூங்கிட்டு இருக்கு. காயத்ரி ஒரு டைம் வாங்கி கொடுத்தா அப்படி, நான் ஒரு டைம் வாங்கி கொடுத்ததெல்லாம் அப்படியே தான் இருக்குது. பூ வந்து அதிகமாக வைக்க மாட்டாங்க, வச்சா மேக்ஸிமம் இவ்வளோதான், இந்த சைஸாக வைப்பாங்க. இல்லைன்னா ஒரு ரோஸ் வைப்பாங்க, அவ்வளோதான். பூவும் அதிகமாக வைக்க மாட்டாங்க, கொலுசு போட மாட்டாங்க. அந்த மாதிரி சிம்பிளாகவே எப்போவுமே இருப்பாங்க. ஆனால் நானும் திட்டிகிட்டே இருப்பேன், அவன் கலர் கலராக சாரீ கட்டுமா, ஒரே கலரில் ஒன்றவே கட்டாதம்மா, எல்லா வீடியோலையும் ஒரே சாரிலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. நானும் நிறைய டைம் திட்டி பார்த்துட்டு, ஆனால் அம்மா முன்னாடியே அதுதான் வச்சுருப்பாங்க, அப்படியே எடுத்து கட்டிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா எல்லா வேலையுமே செஞ்சுட்டு எங்கேயாவது போகும்போது அவசர அவசரமாக கிளம்புவாங்களா, அதனால தேடி எடுக்கிறதுக்கு டைமும் இருக்காது. முன்னாடியே இருக்கிறத அப்படியே எடுத்து கட்டிட்டு வந்துடுவாங்க. அதுதான் ரீசன். எல்லாருமே வந்து வீட்டில் இருப்பாங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது போகிறோன்னா முன்னாடியே எடுத்து வச்சு நீட்டாக கிளம்பி போவாங்க. நம்ம எல்லா வேலையுமே செய்வாங்க, ஆடு மாடு முதற்கொண்டு. இப்போ நம்ம எங்கேயாவது வெளியில் கிளம்புறோன்னா அதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஆடு மாட்டுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்புறமா வேக வேகமாக கிளம்பி வருவாங்க. அதனாலேயே அவங்களுக்கு மேக்கப்பு முன்னாடியே மேக்கப் போட மாட்டாங்க. அப்புறம் இப்போ இப்படி இருக்கிறனால எதுவுமே வந்து அவங்க கேர் பண்ணிக்கிறது இல்லை. அதுதான் மேட்ரு. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கமெண்ட் பார்த்தேன், எல்லாமே இருக்குது, எல்லாருமே வேலைக்கு போகிறீங்க, ஆனால் ஏன் எதுவுமே இல்லாத மாதிரி வீடியோ போடுறீங்க, ஒரே சாரீ கட்டிட்டு ஏன் எதுவுமே இல்லாத மாதிரி காட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கள் எதுவுமே இல்லாத மாதிரியெல்லாம் நான் எந்த வீடியோவிலும் நான் காட்டினதே கிடையாது. நான் எந்த வீடியோலையும் இந்த மாதிரி எங்களுக்கு எதுவுமே இல்லை, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், ரொம்ப ஏழ்மையில் இருக்கிறோம் அப்படின்னு நான் சொன்னது கிடையாது. எல்லாமே இருக்குது எங்களுக்கு. நான் எதுவுமே எந்த குறையோடு நாங்கள் இருக்கிறோம், இப்படி இல்லை அப்படி இல்லை, இதுக்கு வழி இல்லை அதுக்கு வழி இல்லை, நான் எதுவுமே சொன்னதும் கிடையாது. அதை பற்றி நான் பேசி வீடியோ அந்த மாதிரி போட்டதும் கிடையாது. எதை வச்சு நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னு தெரில. சிம்பிளாக இருந்தால் அது வேற. நம்ம வந்து சிம்பதி கிரியேட் பண்ணுற மாதிரி பேசி நான் வீடியோ போட்டிருந்தா நீங்கள் கேட்கறது கரெக்டு. ஏங்க இப்படி சிம்பதி கிரியேட் பண்ணுற மாதிரி வீடியோ போடுறீங்க, ஏன் அப்படி எதுவுமே இல்லாத மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். நான் பேச்சு வழக்கில் எதுவுமே சொல்ல, அவங்க ஆடை அந்த மாதிரி போட்டிருக்கறனால நாங்கள் சிம்பதி கிரியேட் அப்படி நாங்கள் போட்டாலுமே எப்படி சொல்கிறது, உங்ககிட்ட நாங்கள் எதுவுமே கேட்கலையே, இந்த மாதிரி எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க அதை பண்ணுங்க, நாங்கள் எதுவுமே இல்லாமல் இருக்கோம், எங்களுக்கு அதை அனுப்பி விடுங்க இதை அனுப்பி அப்படின்னு கேட்கலையே அவங்க. அதாவது அவங்க சொ நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதலையேன்னு தெரியல. அவங்க சொன்ன கமெண்ட் வந்து எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. எதுவுமே இல்லாத மாதிரி ஏன் காட்டிக்கிறீங்க, எல்லாருமே வேலைக்கு போகிறீங்க, ஏன் அப்படி காட்டிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நாங்கள் காட்டல, உங்களுக்கு அப்படி உங்கள் கண் பார்வையில் அப்படி தெரிஞ்சால் அதுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. ஒவ்வொருத்தரையும் வந்து பார்க்குற விதத்தில் தான் இருக்குது. நீங்கள் அப்படி வந்து எங்களை தப்பாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் எதுவும் பண்ண முடியாது. சிம்பதி கிரியேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு தோணியிருந்தால் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் எல்லா எல்லா தோ கடவுள் எங்களை குறையில்லாமல் தான் வச்சுருக்காரு, சரிங்களா? அதனால ரொம்ப ரிச்சாகவும் இல்லை, ரொம்ப பூராவும் இல்லை, மீடியமாக இருக்கும், அவ்வளோதான். அப்புறம் இன்னொரு கமெண்ட், உங்களுக்கு வண்டி ஓட்ட தெரியாத ஓட்ட தெரியாத நிறைய பேர் கேட்டுட்டே இருக்கீங்க. அதுக்காக நான் ஒரு வீடியோவே முன்னாடி போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி போட்டிருந்தேன். வி வண்டி எனக்கு ஓட்ட தெரியும், இருந்தாலும் எங்கள் அம்மா வந்து பெரியவங்கள, அதனால நானே ஓட்டுறேன் நானே ஓட்டுறேன்ட்டு ஓட்டுவாங்க. நீங்களாம் வேண்டாம் அப்படின்னு, தாங்கி பிடிக்க முடியாது அப்படின்னு அவங்களுக்கு ஒரு பயம் இருக்கும்ல, அதனால எங்கள் அம்மா ஓட்டுறாங்க. எனக்கும் வண்டி ஓட்ட தெரியும், ஓட்ட தெரியாமலாம் இல்லை. அவங்க வந்து டிராஃபிக்கில் வேண்டாம், பழக்கம் இல்லைல்ல, நம்ம லோக்கலில் எங்கேயாவது போயிட்டு போயிட்டு வந்து தானே பழக்கம், அதனால ஓட்ட வேணாம்னு சொல்லிட்டு அவங்களே ஓட்டுவாங்க. அதுதான். இன்னொன்று வந்து மெயின் கமெண்ட் என்னென்னா, வீட்டுக்காருக்கு மரியாதை கொடுக்கலைன்னா பரவாயில்ல, உங்கள் மாமனாருக்கு மரியாதை கொடுக்கலாமில்ல அப்படின்னு சொல்லி படித்தேன். நான் வந்து அதை சரியாக படிக்காமல் விட்டுட்டேன். நான் எப்போவுமே அவருக்கு மரியாதை கொடுத்தா நான் பேசுவேன்னு சொல்லிட்டு ரிப்ளை பண்ணிட்டு விட்டேன். அதுக்கப்புறமா மறுபடியும் திரும்ப அந்த கமெண்ட் படிக்கும்போது, ஹே இங்கே பாரு வா அப்படின்னு நான் வந்து சொன்னேன். நம்ம ஏ இங்கே பாரு வா அப்படின்னு சொல்லி மாமனாரை கூப்பிட்டு வந்தேன். எந்த வீடியோவில் அப்படி கூப்பிட்டேன்னு தெரில. நான் வந்து அவர் ஒரு நாள் கூட இங்கே வா போன்னு நான் பேசவும் மாட்டேன். ஏன்னா அவரும் அந்த அளவுக்கு தாழ்ந்து தரங்கெட்டு தாழ்ந்து தெரியல, நானும் அந்த அளவுக்கு படிச்சிருக்கேன், நானும் அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேச மாட்டேன், சரிங்களா? நான் என் குழந்தைங்களை யாராவது அவர் வச்சுட்டு இருந்திருப்பார், அதனால ஆராதனா குட்டியவோ இல்லை சுகாசவோ ஏன் இங்கே வா அப்படின்னு சொல்லியிருப்பேன், இங்கே பாரு அப்படின்னு சொல்லியிருப்பேனே தவிர அவரை நான் வந்து என்னைக்குமே இப்படி சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா நானும் படிச்சிருக்கேன், எனக்கும் மரியாதை தெரியும், வயசானவங்களும் எப்படி பேசணுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் எங்கள் ஊர் பேச்சு வழக்கப்படி தாத்தா அங்கே உட்காந்துட்டு இருக்குது பாரு, ஆயா அங்கே இருக்குது பாரு, ஆயா அங்கே வருது பாரு, அந்த மாதிரி பேசுவான். அதாவது ஆஹ் குழந்தைங்கிட்ட சொல்லும் போது அங்கே ஒரு தாய் ஆயா அங்கிருந்து வர்றாங்க வருது பாரு, தாத்தா அங்கிருந்து வருது பாரு அப்படின்னு ஒத்த சொல் மாதிரி அது எங்கள் பேச்சு வழக்கில் எங்கள் ஊர் சைடு இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
அப்படி சொல்லுவோம். அப்படி சொல்லுவோமே தவிர ஏ இங்கே பாரு, இங்கே வா, அங்கே பாரு அப்படி அந்த மாதிரிலாம் நான் சொன்னதே கிடையாது, சொல்லவும் மாட்டேன். சரிங்களா? அந்த மாதிரிலாம் சொன்னேன்னு கமெண்ட் தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இல்லாத ஒன்றை க்ரியேட் பண்ணி நீங்கள் பண்ணாதீங்க. எனக்கு அது ரொம்பவுமே ஒரு நாள் சங்கட்டமாக போச்சு. அவரை நாம் எப்படா அப்படி பேசியிருக்கோம், இப்படி சொல்லியிருக்காங்களே, ஹே இங்கே பாரு வானாலும் நான் ஒரு நாள் கூட சொன்னதில்லையே. இது எதை வச்சு அப்படி சொன்னாங்க, எந்த வீடியோவில் நான் சொன்னேன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நீங்கள் மென்ஷன் பண்ணி எந்த வீடியோ நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் ஆராதனா குட்டியை சொல்லியிருப்பேன், இல்லைன்னா பக்கத்தில் யாராவது சுகாஸ் குட்டி யாராவது இருந்திருந்தா அப்படி சொல்லியிருப்பேனே தவிர சக்தி கூட இங்கே பாரு வான்னு நான் பேசுவேன். அது எப்பவுமே அப்படி தான் பேசுவேன். நான் வீட்டில் எப்படி பேசுகிறேன் அது மாதிரி வீடியோவில் பேசுகிறேன். உங்களுக்காக வந்து நான் நடிக்க முடியாது, வாங்க போங்க அப்படின்னு நடிக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இன்னொன்று ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி மரியாதைலாம் பேசுகிற பேசுகிறேன்னு, அவங்கள நேரில் போய் பார்த்தா தான் தெரியும் அவங்க லட்சணம் எப்படி இருக்குதுன்னு. நான் வந்து தப்பாக சொல்ல வரல, நீங்கள் நல்லா தான் சொல்கிறீங்க. ஆனால் நான் ஒரு தப்பு செஞ்சு நீங்கள் சொன்னீங்கன்னா பரவாயில்ல, செய்யாத ஒரு தப்பை வந்து நீ சொன்ன அப்படி கேட்ட அப்படி பேசுன அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாதீங்க. நான் என்றைக்குமே அவர் அப்படி வந்து சொன்னது கிடையாது. அவரையே உட்கார வச்சு ஒரு வீடியோ கூட நான் போடுறேன். வாங்க போங்க அவரு இவருன்னு தான் நான் பேசுவேன். மற்றபடி வா போ அப்படின்னுலாம் நான் பேச மாட்டேன், பேசவும் கூடாது. எப்படிங்க பேசுவாங்க? அவ்வளோ வயசுல மூத்தவங்களா இருக்காங்க, அப்பா மாதிரி இருக்காங்க, அவங்கள எப்படி நான் பேசுவேன்? எதை வச்சு சொல்கிறீங்கன்னு தெரில. அப்படி பேசியிருந்தா வீடியோ வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? அது நேற்று ரொம்ப, அதாவது அவங்க கமெண்ட் பண்ணது கூட பரவாயில்ல, அதுக்கு போய் அவ்வளோ பேர் லைக்கு. ஏன்னா நம்மளுக்கு பிடிக்காத நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, நம்மளையே வந்து பிடிக்காதவங்க திட்டிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம். அதில் போய் லைக் அவ்வளோ லைக் போட்டுருக்காங்க. நான் எந்த வீடியோவில் அப்படி பேசியிருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் மென்ஷன் பண்ணுங்க, சரிங்களா? அதனால் இனிமேல் தேவையில்லாமல் ஒன்று தெரியாமல் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் தெரியாமல் ஒன்று அடுத்தவங்க மேலே வந்து பழி போடாதீங்க. எப்போ பாரு வீட்டுக்காருக்கு மரியாதை கொடு, எல்லாம் நிறைய யூடியூப் சேனலில் வாடா போடான்னு பேசுகிறாங்க, அதுக்கெல்லாம் நீங்கள் போய் சொல்ல மாட்டீங்க. நான் வா போன்னு பேசுறதுல இன்னும் உங்களுக்கு பிரச்சனை. அப்படியே நான் பேசினாலும் நான் கல்யாணம் பண்ணவங்கள நான் பேசுகிறேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை? மீடியா முன்னாடி மரியாதை தான் பேசணும் அப்படின்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஒரு சிலர் அன்பாக சொல்கிறீங்க, நான் தப்பாக சொல்லலை, அவங்களையெல்லாம் நான் எதுவுமே சொல்லலை. நான் அவங்களுக்கு வந்து ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்குவேன், இந்த மாதிரி சொல்லி பழக்கம் ஆயிடுச்சுங்க, அதனால் சொல்லிட்டேங்க, இனிமேல் வந்து நான் வாங்க போங்கன்னே சொல்கிறேங்கன்னு அவங்களுக்கு நான் சொல்லிக்குவேன். ஆனால் அந்த பேடாக கமெண்ட் பண்ணுறீங்க பார்த்தீங்களா ஓவரா, அதெல்லாம் வந்து கொஞ்சம் நிறுத்திக்கோங்க. அப்படியே நீங்கள் பண்ணாலும் பண்ணிட்டு போங்க, அது உங்கள் இஷ்டம், அதை பற்றிலாம் எனக்கு கவலை இல்லை. நான் வந்து டெலிட் பண்ணி ஹைட் பண்ணிட்டு போயிடுவேன். சரி, ஒருத்தராவது அந்த கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவாங்களா, இல்லை அவங்க அப்படி சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தா யாரும் பண்ணலை. சரி பரவாயில்ல, அதை பற்றி தப் நான் தப்பு சொல்லலை. இதுதான் இதெல்லாம் தான் சொல்லலான்ட்டு இருந்தேன். அம்மாவோட சாரீ கலெக்ஷன் வந்து நான் கண்டிப்பாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். எங்கள் அம்மா வந்து எப்போவுமே அப்படி தான். நேற்று வந்து செப்பல் ஏன் தொட்டுட்டு வரலைன்னா, சரி மண்டபத்தில் போய் இறங்கிட்டு மறுபடியும் வீட்டுக்கு வர்றது தானே, எங்கள் வழியில் எங்கேயும் போக மாட்டோம்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா தான் வீட்டில் செப்பல் விட்டுட்டு போயிட்டாங்க. செப்பலெல்லாம் இருக்குது, நான் வாங்கி கொடுத்தது இப்போ தான் புதுசு. சாரியும் நிறைய இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப அக்கறையாக சொல்லியிருந்தீங்க.
மரியாதை பற்றி மட்டும் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்கள் கருத்து நீங்கள் சொல்லுங்கள், அட்வைஸ் பண்ணுங்கள். நான் வேணான்னு சொல்ல. ஆனால் இப்படி பேசுனேன், இப்படி தான் நீ சொன்ன அப்படின்னுலாம் சொல்லாதீங்க. ஏன்னா நான் அவர் அப்படி பேசவும் மாட்டேன். சக்தி வாப்பான்னு பேசுவேன், அது எனக்கு ஆரம்பத்துலேருந்து சொல்லி பழக்கமாயிடுச்சு. அதனால் அப்படி தான் சொல்லுவேன்னு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அதை நீங்கள் தப்பாக நினச்சிங்கன்னா அது நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேங்களா? எனக்கு ரொம்ப தலை வலிக்குது எனக்கு அந்த கமெண்ட்டை பார்த்து பார்த்து. எப்படா அவரை வா ஏய் வா இங்கே பாரு அப்படின்னாலும் சொன்னோமா அப்படின்னு ஏன் அபாண்டமாக போய் பேசுகிறீங்க? அதனால் ஏற்றுக்கவே முடியலைங்க, ஜீரணிக்கவே முடியல இன்ன வரைக்குமே. எப்படி அப்படி சொல்லுவாங்களாங்க? ஒரு வயசானவங்கள போய் ஏய் இங்கே பாரு வா அப்படின்னு சொல்லுவாங்களா? ஏங்க இப்படி பேசுறீங்க? என்னத்த சொல்றது? அப்புறம் என்ன சொல்லியிருந்தீங்க? ட்ராமா ஃபேமிலி ட்ராமா ஃபேமிலி அப்படிங்கிறீங்க. ஆமாம், யூடியூப்ல இருக்கிறவங்க எல்லாமே ட்ராமா ஃபேமிலி தான். ஆமாம், ப்ராங்க் பண்ணுறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆமாம், ட்ராமா தான். அதுக்கு பேர் என்ன? இப்போ டிவிலேயே ட்ராமா போடுறாங்க, சீரியல் போடுறாங்க, அதுக்கெல்லாம் என்ன சொல்லுவீங்க? அதெல்லாம் பார்க்குறீங்க, ஆன்ட்டு வாய் திறந்துட்டு பார்க்குறீங்க, ரெகுலராக பார்க்குறீங்க. அப்போ நாங்கள் போட்டால் நாங்களும் எங்களுக்கும் இன்கம் வருது, நாங்களும் ஏதாவது ஒரு வீடியோ போடணும், எதில் வியூஸ் போதோ அதை போடணும் அப்படின்னு நாங்களும் போடுவோம். ட்ராமானா ஃபுல்லாக அதில் ட்ராமானெல்லாம் சொல்ல முடியாது. நாங்கள் நேச்சுரலாக இருக்கிறத எடுத்து போடுறோம், நீங்கள் ட்ராமாங்கிறீங்க. அதுக்கு நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ட்ராமாவாக நினச்சா ட்ராமாவாக பாருங்கள், ரியலாக நினச்சா ரியல்னு நினச்சி பாருங்கள். எப்படி நினச்சி பார்க்குறீங்களோ பார்த்துக்கோங்க, உங்கள் கருத்து சொல்லுங்கள், அதை பற்றி தப்பில்லை. அப்புறம் இன்னொன்று, உங்கள் அண்ணா யூடியூப் ஆரம்பித்தாங்க, அப்புறம் நீ ஆரம்பித்த, மணி எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. நீங்களும் ஒரு யூடியூப் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது, அதில் எவ்வளோ நம்ம ஏர்ன் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சும்மா வந்து மணி ஏர்ன் பண்ணுறது வந்து அவ்வளோ சர்வ சாதாரணம் கிடையாது. எந்த தொழிலாக இருந்தாலும் கஷ்டப்படாமல் சும்மா காசு வந்து வந்துடாது. அது யூடியூப்பாக இருந்தாலும் சரி, எந்த வேலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்படி தெரிஞ்சுக்கணும் அக்யூரேட்டாக அப்படின்னீங்கன்னா நீங்களும் ஒரு யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி அதில் வந்து வருமானத்தை பார்த்தீங்கன்னா பார்த்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையாது, அன்பாக கேட்டதை நான் சொல்லியிருப்பேன். அது ஒரு மாதிரி கேட்டிருந்தீங்க. எப்படி சொல்கிறது, குடும்பமே யூடியூப் ஆரம்பித்து சம்பளம் சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறதுனால சொல்லியிருந்தீங்க. ஆமாம், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வேறு வேலைக்கு போக முடியாது, அதனால் நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சம்பாதிக்கிறேன். அப்போ காயத்ரியும் அதே மாதிரி தான், அதனால தான் அவங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்காவது டெய்லரிங் தெரியும், எனக்கு அதுவுமே தெரியாது. அவங்கவுங்க விருப்பங்க. நாங்கள் யூடியூப்பில் சம்பாதிப்போம், எப்படி வேணால் சம்பாதிப்போம். அதை ஏங்க நீங்கள் உங்களுக்கு வந்து பொறாமையாக இருந்து நீங்களும் ஸ்டார்ட் பண்ணி நீங்களும் லட்சக்கணக்கு என்ன கோடிக்கணக்கில் சம்பாதிங்க, எதுவுமே நாங்கள் சொல்ல போகிறதில்ல. யாரோ சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்கள் வீடியோ போடுறீங்க, எங்களை ஏங்க கேட்டுகிட்டே இருக்கீங்க? அப்படி தான் அக்யூரேட்டாக தெரிஞ்சாகணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள். நான் ஒரு வீடியோ போட்டுறேன், எவ்வளோ எவ்வளோ வருது இன்கம் அப்படின்னு சொல்லி. ஓகேங்களா? ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க. நிறைய பேர் வந்து சப்போர்ட்டிவாக இருக்கீங்க, நிறைய பேர் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லோருக்குமே ரொம்ப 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 நன்றி. இதே மாதிரி உங்கள் ஆதரவு எப்போவுமே தொடர்ந்து கொடுங்க. உங்களையெல்லாம் நான் யாரையுமே தப்பாக சொல்லல. ஒரு சில கமெண்ட் மட்டும் ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் ரிப்ளை பண்ணேன். ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சிடுங்க. உங்கள் சப்போர்ட் எப்போவுமே எங்களுக்கு வேணும். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட்டை கொடுங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.